தலைவர் Rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு வராமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்று வரையும் தலைவர் மேலே 1000 விமர்சனங்கள் வைக்கிறாங்க. பட் அவருடைய அரசியல் தெளிவு எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறத ஒவ்வொரு விஷயமும் இப்போ நடக்கிற சம்பவங்கள்லாம் நமக்கு வந்து அவ்வளோ தெளிவாக உணர்த்திட்டுருக்கு. கொரோனா டைமாக இருக்குது, நம்ம அரசியலுக்கு வந்தோம்னா இந்த நேரத்தில் கூட்டம் வந்து பயங்கரமாக கூடும். அதனால் பல பேர்த்துக்கு கொரோனா பரவுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். அதனால் பல பேர் வந்து மரணமாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்க நான் விரும்பலை. என்னை யார் என்ன பேசினாலும் பரவாயில்ல, என்னை கோலன்னு சொன்னாலும் பரவாயில்ல, என்னால் என்னை நம்பி வரவங்க பலிகடா ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி அரசியலுக்கு வரல அப்படின்னு சொன்னார். அப்போ இருந்து இப்போ வரையும் நிறைய பேர் தலைவர் Rajinikanth அவர்களை பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் அது எவ்வளோ ஒரு சத்தியமான வார்த்தை அப்படிங்கிறத இப்போ நடந்த சம்பவம் வந்து எடுத்து காட்டியிருக்கு. இந்த மாதிரி தன்னுடைய ரசிகர்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சு தான் தலைவர் வந்து நான் அரசியலுக்கே வரல, இனி என்ன சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டையும் மன்னிப்பும் கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒரு தலைவர் யாருக்கு கிடைப்பாங்க? சரி, அது மட்டும் இல்லை, இப்போது சோசியல் மீடியாக்களில் பார்த்தோன்னா நிறைய சின்ன பசங்க, அதாவது அதுலேயும் குறிப்பாக விஜய் ரசிகர்கள் சோசியல் மீடியாக்களில் பேசுகிறத பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி ஆச்சரியமாகவும் ஒரு வருத்தமாகவும் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு அரசியல்னால் என்னன்னே தெரியலை, ஒரு மெச்சூரிட்டியே இல்லை. அவங்க பாட்டுக்கு நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனை உடைச்சிருவோம், விஜயை கைது பண்ணால் தமிழ்நாடே கொந்தளிக்கும் அப்படி இப்படின்னு பயங்கரமான சட்டம் ஒழுங்கு சீர்கெடும் வகையில் அவங்க வீடியோ வெளியிடுறாங்க. இப்போ போலீஸார் வந்து இந்த அவதூறான கருத்துக்களை பரப்புனா கைது பண்ணுவோன்னு சொன்னாங்க இல்லையா, உடனே போட்ட வீடியோக்கள்லாம் டெலீட் பண்ணிவிட்டு சாரி தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் இப்படி போட மாட்டேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து அதை டெலீட் பண்ணிட்டு போகிறத பார்க்க முடியுது. ஏன் விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சமூகத்தை உருவாக்கி வச்சிருக்கார் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லோருடைய கேள்வியாகவும் எழுது. இதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ தலைவரோட ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த அரசியல் தெளிவு, அந்த மெச்சூரிட்டிலாம் அந்த அளவுக்கு இருந்தது. ஏன்னா தலைவர் வந்து அந்த மாதிரி தான் வளர்த்துருக்காங்க. தலைவர் அரசியலுக்கு வரேன்னு சொன்னபோது எம்ஜிஆர் சிலை திறப்பு விழாவில் தலைவர் பேசின ஒரு விஷயமே என்ன அப்படின்னா, மாணவர்கள் மத்தியில் தலைவர் பேசுகிறாங்க. அப்போ தலைவர் என்ன சொல்கிறாங்கன்னா, மாணவர்கள் யாரும் அரசியலில் ஈடுபடாதீங்க, உங்களை அரசியலில் உங்களுக்கு தெரியாமல் யூஸ் பண்ணிக்குவாங்க. மாணவர்கள் வந்து அரசியல் பற்றி தெரிஞ்சுக்குங்க, ஆனால் அரசியலில் முழுசாக ஈடுபடாதீங்க. நானே அரசியலுக்கு வந்து நானே என் கட்சிக்கு சேருங்கன்னு கூப்பிட்டாலும் நீங்கள் வந்து கட்சி சார்ந்து போகாதீங்க. உங்களோட படிப்பு தான் முக்கியம், படிப்பை முதல்ல பாருங்கள், குடும்பத்தை பாருங்கள், அதன் பிறகு உங்களுக்கு மெச்சூரிட்டி வந்த பிறகு நீங்கள் அரசியலுக்கு வந்துக்கலாம். ஆனால் முழு அரசியலில் ஈடுபடாதீங்க, அரசியலை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க அப்படின்னு மட்டும் தலைவர் வந்து தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி சொல்கிற ஒரு தலைவன் யார் இருக்கா? இப்போ வந்து சில பேர் அவங்களுடைய அரசியல் ஆதாயத்தை தான் பார்க்குறாங்களே தவிர இவங்க சிறுவர்களாக இருக்காங்களா மாணவர்களாக இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் யாரும் யோசிக்கிறது இல்லை. இப்போ இந்த சின்ன பையனே பாருங்கள் இப்படி பேசுகிறான், போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் பண்ணிடுவோம், தமிழ்நாட்டில் ஒரு போலீஸும் இருக்க முடியாது அப்படி இப்படின்னு பேசுகிறான். அது எவ்வளோ பெரிய ஒரு குற்றம்னு அவனுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரில. இப்போ நாளைக்கு அவனை கைது பண்ணாலுமே இவங்க கட்சிக்காரங்க யாராவது போய் நிற்பாங்களா? நிற்க மாட்டாங்க. அதை அவங்க தான் புரிஞ்சுக்கிட்டு அவங்க குடும்பத்தை பார்த்துட்டு போனாங்கன்னா அவங்களுக்கும் நல்லது, அவங்க குடும்பத்தினருக்கும் நல்லது.